நடிகர் சந்தானம் நடிப்பில் வெளியாக இருக்கக்கூடிய டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தில் இடம்பெற்ற சர்ச்சை பாடலான கோவிந்தா கோவிந்தா பாடலை பட நிறுவனம் தற்பொழுது நீக்கியிருக்கிறது. இந்நிலையில் இது தொடர்பான அறிவிப்பை சென்னை உயர்நீதிமன்றத்தில் படக்குழு சார்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் நாளை உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்ற அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். நடிகர் சந்தானம் நடித்துள்ள டெபிள்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தின் நாளை திரைக்கு வர உள்ளது. இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கோவிந்தா கோவிந்தா என்ற பாடலுக்கு கடுமையான எதிர்ப்பும் கிளம்பியிருந்தது. இந்த பாடல் வெங்கடேஸ்வராவை இழிவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளதாக கூறி சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த வழக்கறிஞர் பாலாஜி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கார். அவர் தனது மனுவில் பக்தி பாடலின் வரிகளை மாற்றி படத்துக்கு சம்பந்தமில்லாமல் வெங்கடேஸ்வராவை அவமதிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாக அந்த மனுவில் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் உள்ள இந்த பாடலை நீக்கும்படி கூறாமல் திரைப்படத்திற்கு தணிக்கை குழு யூஏ சான்று வழங்கப்பட்டுள்ளதால் சென்சார் சான்றை நிறுத்தி வைக்க வேண்டும், அதே போல் இந்த பாடலுடன் படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்றும் பாடலை நீக்கி உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். இந்த வழக்கு நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது பட தயாரிப்பு நிறுவனங்கள் தரப்பில் குறிப்பிட்ட பாடலில் ஆட்சேபம் தெரிவித்த வரிகள் நீக்கப்பட்டு பாடல் மாற்றியமைக்கப்பட்டு புதிய சென்சார் சான்று பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதேபோல் மனுதாரர் தரப்பில் இருந்தாலும் பாடலின் டியூன் பயன்படுத்தப்படுகிறது என்று அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இதையடுத்து இதே போல டியூனை பயன்படுத்த வேண்டும் என தோன்றியது. மற்ற மதங்களை பற்றி இதே போல் பாடல் பயன்படுத்த தைரியம் உள்ளதா, எந்த மதங்களுக்கும் அவதூறு ஏற்படுத்த அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்த நீதிபதிகள் டியூனை மியூட் செய்வது குறித்து விளக்கம் பெற்று தெரிவிக்க பட தயாரிப்பு நிறுவனத்திற்கும் நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதன்படி விளக்கம் பெற்ற பட தயாரிப்பு தரப்பு வழக்கறிஞர் பாடல் டியூன் மியூட் செய்யப்பட்டு விட்டதாக தெரிவித்திருக்கிறார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் நாளை இந்த வழக்கில் விரிவான உத்தரவு பிறப்பிப்பதாக கூறி விசாரணையை நாளை தினத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். அருணேஷ்.
புள்ளி விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.